நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. நம்ம பண்ணை இருக்கிறது திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இருக்குதுங்க. நாட்டு சக்கரை வெல்லம் நாம் விற்பனை செஞ்சிட்ருக்கிறோமுங்க. ஒரு கிலோ வெல்லம் விற்பனை விலை வந்து நூறுரூபாய்ங்க. கொரியர் சார்ஜ் வந்து தனியாக வருங்க. எண்ணெய் வகைகளும் நாம் விற்பனை செஞ்சிட்ருக்கிறோம். கடலெண்ணெய், தேங்காய், நல்லெண்ணெய் நம்மளே ஆட்டி விற்பனை செஞ்சிட்ருக்கிறோமுங்க. சுத்தமானதாகவும் சுகாதாரமானதாகவும் இருக்குங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இன்றைக்கி இரண்டு விற்பனை பதிவுகள் நான் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். ஆமாம், சொல்கிற விளக்கங்களையும் நீங்கள் முழுசாக கேளுங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பன்னிரெண்டு மாதங்களான நல்லா அழகு லட்சணமான காங்கயம் பிள்ளை கிடாரி கண்ணுங்க. கண்ணுக்கு பன்னெண்டு மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. கண்ணு நல்லா நெட்டுப்போக்கான கண்ணு, நல்லா நீள உயரம்ங்க. நல்லா எலும்பு கணத்தில், காலூக்கத்தில், நல்லா கொம்பு தலையில் பார்த்தீங்கன்னா நல்லா வெளார் கொம்பு அமைப்பில், நல்லா பயிர் கொம்பாக இருக்குங்க. நல்லா முகலட்சணமான கிடாரியாக இருக்குது. குறைப்பழுது கிடையாதுங்க. வயிறு தொங்கல் கிடையாது. வால் வந்து நல்லா பயிர் வாளுங்க. நல்லா இறக்கமான வால் அமைப்பு. எட்டு பார்ப்பக்களும் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல கண்ணாக, நல்லா சூட்டிப்பான கண்ணாக இருக்குது. நல்லா சுறுசுறுப்பான கண்ணாக இருக்குதுங்க. உங்களுக்கு ஒரு பிள்ளை கன்று, காங்கை கன்று வாங்கி வளர்த்தணும் அப்படின்னா இந்த கிடாரி கன்று வாங்கிக்கலாமுங்க. தாழி தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. தவிடு தண்ணி நல்லா குடிச்சிக்குது. மேய்ச்சல் நல்லா மேய்ஞ்சிக்குதுங்க. என்னோடய தாய் வந்து காலையில் மூணு, சாயந்தரம் மூணு, ஒரு நாளைக்கு ஆறு லிட்டர் பால் கறந்துகிட்டு இருக்குதுங்க. நல்ல கறவை இருக்கிற, அதே கறவை இருக்கிற மாட்டுக்கு பிறந்த கிடாரிங்க. நல்ல பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த கிடாரி கன்றுங்க. என்னோடய தாய் நல்லா பழைய வரைக்கும் உடம்புல, பழைய வரைக்கும் கொம்பு தலையில் இருக்குதுங்க. நல்ல கிடாரியாக இருக்குது. நல்ல குணவனமான கிடாரியாக இருக்குதுங்க. நல்ல சாதுவான கண்ணாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா வாங்கிக்கலாம். இந்த கிடாரினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. ஒரு குறைஞ்ச விலையில் ஒரு தரமான கிடாரி கன்று, நல்ல கண்ணாக வாங்கி வளர்த்தணும் அப்படின்னா உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அவங்க விளக்கத்தை கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. அடுத்தது நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஆறு மாதங்களான நல்ல தரமான செவலை காளைக்கண்ணுங்க. கண்ணுக்கு ஆறு மாதம் ஆச்சு. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி எதுவும் கிடையாது. எட்டு பாப்பாக்கு வந்து தெளிவாக இருக்குதுங்க. நல்லா முகலட்சணமான கண்ணாக இருக்குது. முகம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சிறு முகம்ங்க. கொம்பு நல்லா பயிர் கொம்பில் நல்லா வெளார் கொம்பு அமைப்பில் வருங்க. நல்லா உடம்பு நல்லா நல்லா நெட்டு உடம்பு, குறைப்பழுது எதுவும் கிடையாதுங்க. வால் நல்லா இறக்கமான வால் அமைப்புங்க. வயிறு தொங்கல் கிடையாது. தொப்புல இறக்கம் கிடையாதுங்க. நல்ல கண்ணாக காளைக்கன்று ஒரு கை பழக்கத்தில் சின்ன கன்று வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த கன்றை வாங்கிக்கலாமுங்க. இந்த காளைக்கண்ணுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதிமூணாயிரம் ரூபாய்ங்க. ஒரு குறைஞ்ச விலையில் ஒரு தரமான கன்று, செவலை கன்று, காளைக்கன்று வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த கன்றை வாங்கிக்கலாமுங்க. தாழி தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. தவிடு நல்லா குடிச்சிக்குது. மேய்ச்சல் நல்லா மேய்ஞ்சிக்குதுங்க. தீனி நல்லா எடுத்துக்குது. நீங்கள் கொண்டு போய் பூச்சி மாத்திரை போட்டு விட்டு நல்லா பக்குவமாக பராமரிச்சிங்க அப்படின்னா நாளைக்கு நல்ல காளைக்கண்ணா, சூட்டிப்பான கண்ணா உங்களுக்கு வந்து சேர்ந்துக்குமுங்க.
இது இல்லாமையும் நம்மக்கிட்ட சினை மாடுகள், காங்கேய மாடுகள் இருக்குதுங்க. எருமைகள், சினை எருமை இருக்குது. உங்களுக்கு எது வேணும் பண்ணைக்கு நேரில் வாங்க, உங்களுக்கான மாடு கன்றுகளை தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. தொடர்ந்து நாம் விற்பனை பதிவுகள் போட்டுக்கிட்டு வரோம். நாள்தோறும் நம்மளோட சேனலை பார்த்துட்டு வாங்க, நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான தரமான பதிவு வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.